வைல்டு கார்டில் வந்த நாலு கண்டஸ்டன்ட்ல இந்த கேமை வந்து மிக சரியாக புரிஞ்சுக்கிட்டது வந்து நம்மளோட திவ்யா கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுக்கு வந்ததுலேருந்து இது வரைக்குமே வந்து ஓவர்ஃப்ளோ இல்லாமல் கரெக்டாக அவங்களோட கருத்தை எங்கே முன்வைக்கணும், யாரை எப்படி வந்து அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக இப்போ லைவ்ல என்ன போயிட்டு இருக்குன்னா கேப்டன்சி டாஸ்க் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க, Bigg Boss house versus super deluxe house அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இன்னையோட உடையுது. இதை நீங்கள் லாஸ்ட் ஒரு மூணு சீசனாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சீசன் செவனில் வந்து இந்த பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. கேம் சரியாக போகல, டிஆர்பி ஏறல, அதை உடைச்சாங்க, கேம் நல்லா போச்சு. போன சீசனில் ஆண்கள் வர்சஸ் பெண்கள் அப்படிங்கிற மாதிரி பிரித்தாங்க, டிஆர்பி போகல, கேம் சரியாக போகல, உடைச்சாங்க, எல்லாருமே இண்டிவிஜுவல் கேம் ஆடினாங்க. சேம் லைக் இந்த சீசன்லையுமே வந்து Bigg Boss house versus super deluxe ஹவுஸ்னு ஒரு கான்செப்ட் போட்டாங்களா, இது ஃபெயிலியர். போன ரெண்டு சீசனில் கடந்த ரெண்டு சீசனில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கேவலமான டிஆர்பியோட இருந்ததுனால இதை உடைச்சிட்டு இப்போது வைல்டு கார்டு வந்த உடனே கேமை இண்டிவிஜுவல் கேமாக ஆட சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி திவ்யா கணேஷுக்கு இப்போ கேப்டன்சி டாஸ்க் வந்து நாலு பேருக்கு போய்கிட்டு இருக்கு. வைல்டு கார்டு வந்த நாலு பேருக்கும் கேப்டன்சி டாஸ்க் போயிட்டு இருக்கு. அந்த கேப்டன்சி டாஸ்கில் வின் பண்ணி திவ்யா கணேஷ் கேப்டன் ஆயிருக்காங்க. கேப்டன் ஆனதுக்கு அப்புறமாக நடந்த சம்பவம் தான் ப்ரோமோ ரெண்டு. ப்ரோமோ ரெண்டில் என்ன காமிக்கிறாங்கன்னா, எல்லாரையும் உட்கார வச்சிருக்காங்க. திவ்யா கணேஷ் வந்து பேச போகிறாங்க. போன வாரம் வந்து தலையாக இருந்த ஆர்மி கேம்ப் நடத்தினார்ல, அது வந்து சொல்லி பண்ணாரு, ஆனால் சொல்லலை. இப்போ சொல்லாமல் ஆர்மி கேம்ப் நடத்துகிற மாதிரி இருக்குது. திவ்யா கணேஷ் பேச போய் பேசும்பொழுது வியானா என்ன சொல்கிறாங்க, திவ்யா இது ஒன்றும் ஸ்கூல் கிடையாது, வாயில் கை வச்சுட்டு உட்காரது அப்படின்னு. உடனே நான் உன்னை வாயில் கை வச்சுட்டு உட்கார சொல்ல, நானும் சொல்கிறேன் இது ஸ்கூல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வியானாவை போட்டு பொழக்கிறார்கள். வியானாவுக்கு வந்ததுலேருந்து என்ன பிளான் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. காலையில் வந்து வைல்டு கார்டு என்ட்ரிஸ்லாம் வந்து ஜாலியாக வெளியில் ஏதாச்சும் ஒரு ஃபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு கூப்பிடும்பொழுது வியானா போக மாட்டேன், அதாவது வந்து தனித்தன்மையாக இருக்காங்களாம். இவங்க அதை ட்ரை பண்ணுறாங்க, பார்வதி ட்ரை பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இவங்களுக்கு வந்து பிடிக்காத மாதிரி இவங்க வந்து ஸ்கோர் பண்ண பார்க்குறாங்க. அதாவது வந்து இண்டிவிஜுவல் கேம் நான் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்கோர் பண்ண பார்க்குறாங்க. பட் என்ன பிரச்சனைனா, ஃப்ளூக்கில் ஏதாவது ஒரு இடத்துல வந்து பாயிண்ட்டை கரெக்டாக சொல்லிட்டா எல்லா இடத்துலையும் அதை கரெக்டாக சொல்கிற மாதிரி ஆகாது. ரெண்டாவது கேம் அப்படிங்கிறது வந்து இறங்கி ஆடணும். நேற்றுக்கு வந்த திவ்யா கணேஷ் இன்னைக்கு இறங்கி ஆடுறாங்க, எல்லாத்தையுமே பேசுகிறாங்க. ப்ரோமோ பாருங்க, போட்டு புழகிறாங்க. ஏன் நான் வந்து இவங்க கேமை சரியாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்கிறேன்னா, இவங்க நாலு சைடுமே அடிச்சிருக்காங்க. நீங்கள் ப்ரோமோ பாருங்க, நாலு சைடு நான் ஏன் சொல்கிறேன்னா, பிக் பாஸ்ல மொத்தமே நாலு சைடு தான். ஒரு நாலு ஸ்ட்ராங்கஸ்ட் கண்டஸ்டன்ட் தான் இவங்களை சுற்றி தான் ப்ரோமோ வந்துகிட்டு இருக்கு. ஒன்று வியானா, பார்வதி, தர்பீஸு, கனி, இந்த கேங். ஸோ இந்த நாலு கேங்குமே தரமான செருப்படி கொடுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி வியானாவை போட்டு புழகிறாங்களா. ரெண்டாவது பார்வதி சொல்கிறாங்க, திவ்யா நீங்கள் தான் சொன்னீங்க கான்வர்சேஷன் வைக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக வைக்கணும்னு சொல்லிட்டு, இப்படி நீங்களே வந்து அதிகாரம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்பொழுது, நீங்களே கத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, உங்களுக்கெல்லாம் நார்மலாக சொன்னாலே புரிய மாட்டேங்குது, கத்தி சொன்னா வச்சிருந்த மூளையில் ஏறுதான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யா கொந்தளிக்கிறாங்க. உண்மைதானே?
உண்மை தானே? இதை தானடா நான் வந்து இருபத்தஞ்சு நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அங்கே இருக்க யாருக்குமே உட்காந்து பொறுமையாக, தம்பி நீ இப்படி பண்ணுறது தப்புப்பா, நீ கொஞ்சம் திருத்தணும், நீ இப்படி நடந்துக்கணும், இப்படி போகணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அட்வைஸ் பண்ணால் அங்கே புரிஞ்சுக்கிற அளவுக்கு யாருக்கு மைண்ட் செட் இருக்குது? அதை தான் திவ்யா கணேஷ் கேட்குறாங்க. இந்த விஷயத்துக்கு நான் நூறு சதவீதம் உடன்படுவேன். அங்கே இருக்க யாருக்குமே முதல்ல புரிதலே கிடையாது. ஒரு டாஸ்கே பத்து டைம் படிக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ண வேண்டியதாக இருக்குது. VijaySethupathi ஆல்சோ அங்கே இருக்கிற ஹோஸ்ட் அப்படி தான் வச்சுங்களேன். யாருமே நான் வந்து கண்டஸ்டன்ட் மட்டும் இல்லை, ஹோஸ்டே அப்படி தான் இருக்காரு. அவருக்குமே புரியாது சில நேரத்தில். புரிஞ்ச மாதிரி ஒரு சீனை போட்டு போயிடுவார். அப்படி புரியாத ஆட்களுக்கு கத்தி கத்தி சொன்னால் தானே புரியும். இதுக்கு நடுவில் வந்து தர்பீஸ் ஏஞ்சி, மேடம் நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாக பேசுகிற மாதிரி இருக்குது மேடம். யார்? தர்பீஸ். ஹார்ஷை பற்றி தர்பீஸ் சொல்கிறாப்புல. நீ இது வரைக்கும் யார்கிட்ட சாஃப்டாக பேசியிருக்க? உன்கிட்ட நார்மலாக பேசுனா, வழிஞ்சு பேசுனா நீ உட்காந்து ஆ வழியிற. இதுவே உனக்கு ஆப்போசிட்டாக உனக்கு ஏதாவது குறை சொல்லிட்டா லொல் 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 நாய் மாதிரி குலைக்கிற. நீ வந்து ஹார்ஷை பற்றி பேசுறியா தர்பீஸு? தர்பீஸுக்கெல்லாம் இதை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்குறேன். அதுக்கு திவ்யா ஒரு தரமான செருப்படி ஒன்று கொடுத்தாங்க. நான் கேட்டேனே, நான் பேசுறது உனக்கு ஹார்ஷாக இருக்குது, நான் சொல்கிறது உனக்கு பிடிக்கலன்னா ஏஞ்சி கிளம்பி போயிட்டே இருந்தீன்னு, நீங்கள் உட்கார்ற எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு காரி துப்பிட்டாங்க தர்பீஸை. இதுக்கு மேலே என்ன பேச முடியும் தர்பீஸ்? எல்லாருமே அமைதி. நீங்கள் பார்வதி மூஞ்ச பாருங்களேன். பார்வதி இப்போ ப்ரோமோ ஒன்றில் பார்வதி வந்து கொந்தளிச்சிருப்பாங்க. அதே பார்வதி ப்ரோமோ ரெண்டில் பாருங்களேன், கப்சிப்புன்னு வாய மூடிட்டு இருப்பாங்க. ஸோ திவ்யா கணேஷ் இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. என்னடா வந்த உடனே ஃபயர் விடுறேன்னு நினைக்காதீங்க. அங்கே இருக்கிற நிறைய மிச்சர்களுக்கு நடுவில் ஏதோ ஒருத்தவங்க வந்து அவங்களோட கேம் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புவோம். ஏன் நான் வந்து அவங்க கேம் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு சார்பாக இல்லை. அதான் நாலாவது விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். நாலாவது சொல்கிறது என்ன தெரியுமா? குரூப்பிசம் நல்லதுக்காக பண்ணுறது வந்து தப்பு இல்லை. பட் ஆனால் குரூப்பிசம் யார் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரூப்பிசம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு கொட்டு. ஆக நீங்கள் இப்போ திவ்யா கணேஷை யார் கேங்லையுமே சேர்க்க முடியாது. ஒரு பார்வதி கேங்லையோ இல்லை வியானா அந்த கேங்லையோ இல்லை குரூப்பிசம் கேங்லையோ, வேறு கேங் இல்லை, இதுதான் கேங். ஸோ இவங்களுக்குள்ளதான் கேம் அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்பொழுது திவ்யா கணேஷ் பாரபட்சம் பார்க்காம எல்லாரையும் போட்டு பொழந்திருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஃபயர் விடணுமா இல்லையா? நேற்றுக்கு வந்தவங்க இன்னைக்கு கேம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால தான் நான் பாராட்டுறேன். நம்ம சில மிச்சர்கள் வந்து இருபது நாளாக வந்து கத்திக்கிட்டு தான் இருக்கு. பார்வதி கேம் ஆடலையா, ஏன் தர்பீசியோ என்ன ஆடினாங்க, இருபத்தஞ்சு நாளாக என்ன ஆடினாங்க, கத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு கான்வர்சேஷனை கிளியராக வைக்கல, ஒரு ஹெல்த்தியான ஆர்குமெண்ட் வரலை, ஃபுல்லாக கத்திக்கிட்டு இருக்காங்க, ஓவர்ஃப்ளோ ஆகுது, மக்களால் பார்க்க முடியல இதை. இந்த மாதிரி ஒரு ஷோவை இப்படிப்பட்டவங்க ஒரு மாதிரி வந்து திருத்தினா தான் ஷோ வந்து நல்லா போகும். கடந்த கால சீசன்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த அளவுக்கு கூச்சல் குழப்பம் இருந்திருக்கவே இருக்காது இருந்திருக்காது. ஸோ அதை திவ்யா வந்து லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். உண்மையாகவே இன்னைக்கு திவ்யா பண்ண விஷயங்கள் வந்து வேற லெவல் ஃபயர் விடுற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி லைவ்ல அதே மாதிரி இருக்கா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, நேத்திக்கு வந்து உங்களுக்கு இன்றைக்கி சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அவங்க யார் தெளிவாக கேம் ஆடுறாங்களோ அது யாராக இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம், இன்க்ளூட் பார்வதி. ஏன்னா பார்வதி கிட்ட திவ்யா கணேஷ் பேசுகிற அளவுக்கு அவங்கள்ட்டே வந்து அந்த கிளாரிட்டியோட இருக்குது. பட் ஆனால் அவங்க பேச மாட்டாங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போடுறோம், பெருசாக ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ அதனால் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறது வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.